மகிமையின் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். ஒரு கேள்வியை கேட்பதன் மூலம் இன்றைய தியானத்தை தொடங்க விரும்புகிறேன். ஆகாப் ராஜாவை சந்தித்து அடுத்த 3.5 ஆண்டுகளுக்கு தேசத்தில் மழை இருக்காது என்று எலியாவை சொல்லத் தூண்டியது எது? இஸ்ரவேலில் ஆகாப் ராஜா மற்றும் jezebel ராணியின் ஆட்சியானது மக்களை மழையின் கடவுளாக பாகாலுக்கு மகிமையை கொடுக்க செய்தது. பாகாலை வணங்குவதன் மூலம் இஸ்ரவேல் தேசம் பசுமையானதாகவும் வளமானதாகவும் இருப்பதாக மக்கள் நம்ப வைக்கப்பட்டனர். வானத்திலிருந்து சரியான காலத்தில் மழை பெய்ததால் தான் அந்த இடம் செழிப்பாக இருப்பதாகவும் பயிர்கள் நன்றாக வளர்வதாகவும் தேசம் முழுவதும் போதுமான உணவும் தண்ணீரும் இருப்பதாகவும் உறுதியாக நம்பினர். இத்தீமையை கண்ட திஸ்பியனாகிய eliyah தேசம் முழுவதும் வறட்சி ஏற்படும் வரை அடுத்த 3.5 ஆண்டுகளுக்கு தான் வணங்கும் கர்த்தர் மழையை தடுத்து நிறுத்துவார் என்று ராஜாவிடம் கூறினான். eliyah இஸ்ரவேலின் தேவனும் இப்பிரபஞ்சத்தின் ஒரே உண்மையான தேவனின் மீதான தனது வைராக்கியத்தின் காரணமாக மழையை பெய்ய பண்ணுவது பாகால் அல்ல, தன்னுடைய கர்த்தர்தான் என்பதை ஆகாப் ராஜா உணர வேண்டும் என்று விரும்பினான். தேசத்தில் இருந்த மற்ற தீர்க்கதரிசிகள் பாகாலை வணங்க ஆரம்பித்தனர். இதனால் அவர்களின் அன்றாட உணவு தேவைகளை ராஜாவும் ராணியும் கவனித்துக் கொண்டார்கள். பொல்லாத ராணியாகிய jezebel தனது சமையலறையிலிருந்து 850 தீர்க்கதரிசிகளுக்கும் உணவளித்ததை நாம் காண்கிறோம். தீர்க்கதரிசிகள் யேசபேலுக்கு ஒரு எதிரியாக மாறுவது தங்கள் உயிரை பறிக்கும் என்பதை உணர்ந்து ஒரே உண்மையான தேவனை மறுதலித்து அரண்மனையை தங்கள் உதவிக்கு நாடினர். இஸ்ரவேலின் மெய்யான தேவனுக்கு விசுவாசமாகவும் உண்மையாகவும் இருப்பதை விட தங்களுடைய பாதுகாப்பு அவர்களுக்கு மிகவும் முக்கியமானதாக இருந்தது. கர்த்தர் தனது தீர்க்கதரிசிகளின் விசுவாசத்தை சோதிக்க பஞ்சத்தை பயன்படுத்தினார். ஆனால் eliyah தனியாக நின்று ஆகாப் ராஜா மற்றும் யேசபேலுக்கு சவால் விடுத்து இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்தில் கர்த்தரால் தனக்கான உணவை பெற்றுக்கொண்டான். அப்போதுதான் eliyah 850 தீர்க்கதரிசிகளிடம் சத்தியத்தை அறிந்த பிறகு நீங்கள் ஏன் இரண்டு கருத்துகளுக்கு இடையே தடுமாறிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று கேள்வி எழுப்பினான். சில நேரங்களில் தேவனின் ஊழியர்களாக நாம் சத்தியத்தை அறிந்திருக்கலாம், ஆனால் eliyah செய்ததைப் போல சத்தியத்திற்காக நிற்க தவறிவிடுகிறோம். ஒரே ஒரு மனிதன் மட்டுமே சத்தியத்திற்காக நின்று ராஜாவுடன் சவாலை ஏற்க தயாராக இருந்தான். மற்றவர்கள் உண்மைக்காக நிற்பதை விட தங்கள் எதிர்காலத்திற்காக அதிக அக்கறை காட்டினார்கள். இன்று நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம் என்பதை நம்மை நாமே ஆராய்ந்து பார்க்கலாம். தேவ சித்தமாயின் நாளை சந்திக்கலாம். ஆமென்.